சபாநாயகர் ராஜினாமா பட்டம் பறிபோனதா, பதவி பறிபோனதா, அடுத்து என்ன நடக்கப் போகிறது? வாருங்கள், முழுமையான காணொலியை பார்க்கலாம். கலாநிதி பட்டம் தொடர்பான சர்ச்சை எழுந்ததை அடுத்து சபாநாயகர் அசோக ரன்வல தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளார். இது தொடர்பாக நாடாளுமன்றத்திற்கு கடிதம் ஒன்றை அவர் அனுப்பியுள்ளார். அந்த கடிதத்தில் பின்வருமாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. கடந்த சில நாட்களாக என்னுடைய கல்வி அறிவு சம்பந்தமாக வாத விவாதங்கள் நடைபெற்று வருகின்றன. நான் எந்த இடத்திலும் பொய்யான தகவல்களை வழங்கவில்லை. ஆனால் அந்த கல்வி தகமையை உறுதி செய்யக்கூடிய ஆவணங்கள் என்னிடம் இல்லை. அதனை சம்பந்தப்பட்ட நிறுவனங்களில் இருந்தே பெற வேண்டியுள்ளது. எனவே அது இப்போதைக்கு கடினமான விடயம். எனக்கு பேராசிரியர் பட்டம் தந்த ஜப்பான் வசேதா பல்கலைக்கழகத்தோடு இணைந்தே ஆவணங்களை என்னால் முன்வைக்க முடியும். அதனை நான் விரைவில் முன்வைப்பேன். ஆனால் எழுந்துள்ள நிலைமையை கருத்தில் கொண்டு எங்கள் மீது நம்பிக்கை வைத்த மக்கள் நெருக்கடிக்கு உள்ளாகாமல் இருக்க நான் ஏற்றுள்ள சபாநாயகர் பதவியை ராஜினாமா செய்ய முடிவு செய்துள்ளேன். இது தொடர்பில் ஊடகங்கள் மற்றும் சமூக வலைத்தளங்கள் பொதுமக்கள் மத்தியில் அதிகம் பேசப்பட்டு வந்த நிலையில் சபாநாயகர் பதவியிலிருந்து அசோக ரன்வல தற்போது ராஜினாமா செய்வதாக அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. குறித்த விடயம் தொடர்பில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தி இன்றைய தினம் நம்பிக்கையில்லா பிரேரணை ஒன்றை கொண்டு வருவதற்காக கையெழுத்து பெறும் நடவடிக்கையை முன்னெடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.